Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முட்டைக்கோஸ் பொரியலுங்க. ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸு எல்லாத்துக்குமே செம்ம சைடிஷாக இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம முதல்ல முட்டைக்கோஸை வந்து அதுக்கு கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ எடையுள்ள ஒரு முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக சரிபாதியாக கட் பண்ணிக்கிறேங்க. சரிபாதியாக கட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மட்டும்தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணி பொரியல் பண்ண போகிறேன். கெட்டி கோசுன்னு சொல்லுவாங்க, லூஸ் கோசுன்னு சொல்லுவாங்க. நான் இந்த மாதிரி கெட்டியான கோஸ் தாங்க எடுத்திருக்கேன். கெட்டி கோஸ்னால் சின்னதாக இருந்தாலும் எடை அதிகமாக இருக்குங்க. கொஞ்சம் லேசான கோஸ் வந்து பெருசாக இருக்கும் சைஸு, உள்ளே வந்து அந்த இதழ்கள்லாம் சின்ன சின்னதாக இருக்குங்க. இப்போ இந்த 4 ஸ்லைஸாக கட் பண்ணாங்க. அது ஒரு ஸ்லைஸ் எடுத்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த ஸ்லைஸில் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறாங்க, ரொம்ப நைஸாக. அப்போ தான் வந்து நம்ம பொரியல் செஞ்சு சாப்பிட்றப்ப கடிச்சா நறுக்குன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்குங்க. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா. இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா முட்டைக்கோசையும் நான் கட் பண்ணிட்டேங்க. பார்க்குறப்பயே சாப்பிட்ணும் போல் ஆசையாக இருக்குது, அந்தளவுக்கு பொல பொலப்பாக இருக்குது. 2 ஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, உப்பு சுவைக்கேற்ப, கருவேப்பிலை 2 கொத்து, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், வெங்காயம் 1, 3 பச்சை மிளகாய், 2 காஞ்ச மிளகாய், 2 ஸ்பூன் துருவிய தேங்காய், பெருங்காயத்தூள் சிறிதளவு. வாங்க இப்போ நம்ம பொரியல் பண்ணுறதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேங்க. அந்த கொதிக்கிற தண்ணியில் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு, தண்ணி நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோஸை ஆட் பண்ணிக்கலாங்க. முட்டைக்கோஸை ஆட் பண்ணி ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த சுடு தண்ணியில் அது வேகட்டுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பு எரிய தேவையில்ல. தண்ணி கொதித்த தண்ணியில் 2 நிமிஷம் டிப் பண்ணி எடுத்தால் ஓகேயாக இருக்குங்க. இப்போ வாங்க 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த முட்டைக்கோஸை வந்து நம்ம பச்சை தண்ணியிலையும் ஒரு தடவை போட்டு அலசி எடுத்துக்கலாங்க. ஏன்னா அந்த முட்டைக்கோஸோட கலர் வந்து மாறாமல் இருக்கும் நமக்கு. அதனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. முட்டைக்கோஸை தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது, நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. உங்கள்கிட்ட ஃபில்ட்ரு பண்ணுறது இருந்தால் பண்ணி நீங்கள் பண்ணிக்கிங்க. என்கிட்ட இல்லைங்கிறதுனால நான் இப்படி பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ வாங்க நம்ம முட்டைக்கோஸ் பொரியலை தாளிப்பு செஞ்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வானல் வச்சுக்கிறேன். வானல் சூடான பிறகு 2 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, காரத்திற்காக பச்சை மிளகா, காய்ந்த மிளகா ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை 2 கொத்து ஆட் பண்ணிக்கிங்க.
1 டீஸ்பூன் வெள்ளை உளுந்து ஆட் பண்ணுங்கள். 2 டீஸ்பூன் கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கிங்க. இது ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம முட்டைகோஸ் பொரியலோட சேர்ந்து சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்குங்க. பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை ஆட் பண்ணி கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மஞ்சள் தூள் 2 பிஞ்ச் ஆட் பண்ணுங்கள். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். பெருங்காயத்தூள் போட்டால் பொரியலுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டைகோஸை ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ண முட்டைகோஸை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம லைட்டாக அந்த மஞ்சத்தூள் போட்டதுனால லைட் மஞ்சள் கலரில் இருக்கும். சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் வேக வைங்க. ரொம்ப அதிக நேரம் வேக வைக்காதீங்க. மிதமான தீயில வேக வைங்க. இப்போ 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு சூப்பரான சுவையான முட்டைக்கோஸ் பொரியல் நறுக்குன்னு கடித்து சாப்பிட்ற அளவுக்கு தயாராகிடுச்சிங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே செம்ம சைடிஷ்ஷாக இருக்குங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.